ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வாரம் ரயில் பயணம். கூட்டம் அதிகமாக இருக்கவே ரயிலில் ஏறியதும் அப்பர் பர்த்தில் ஏறி படுத்துக்கொண்டேன். கீழே எட்டி பார்த்தபோது ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண் கல்லூரி வயது மகளுடன் அமர்ந்திருந்தாள். எதிர் சீட்டில் அமர்ந்திருந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண், என்னம்மா படிக்கிற என கேட்க படிப்பில் தொடங்கி கல்லூரி வரை அந்த உரையாடல் நீள ஆரம்பித்தது. பெண்ணின் அம்மாவோ அந்த ஆண் பேச வருவது பிடிக்காமல் சட்டென உச்சுக்கொட்டி ஜன்னல் அருகில் அமர்ந்திருந்த மகளை தன் இடதுபுறத்தில் அமரச் சொன்னார். யாரோ ஒருத்தர்கிட்ட எல்லாத்தையும் உளறு எனவும் சலித்து கொண்டார். அந்த ஆணின் முகம் சட்டென மாறியது. ஜன்னல் பக்கமாக திரும்பிக் கொண்டு ஹெட்போனை காதில் வைத்தார். அவமானங்கள், ஏளனங்கள், புறக்கணிப்புகள் போன்றவற்றிலிருந்து மனிதர்களை மீட்டெடுக்க தற்போதெல்லாம் ஹெட்போன் போதுமானதாக இருக்கிறது. முன்பின் தெரியாத ஆணிடம் பேசுவது பாதுகாப்பற்றது என அந்த பெண்ணின் அம்மாவிற்கு தோன்றியிருக்கலாம். ஆனால் அது ஒரு நல்ல உரையாடலாக இருந்திருக்க கூட வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அந்த உரையாடல் தவறாக செல்லும் வாய்ப்பு இருந்திருந்தால் கூட அது அவளுக்கு ஒரு பாடமாக மாறியிருக்கும் என நினைத்து கொண்டேன். எல்லோரின் கவனமும் போனுக்குள் சுருங்க என் பழைய நினைவுகள் கொசுவர்த்தி சுருளாய் மூளையில் விரிந்தது. கடைக்கு போனால் யார்கிட்டையும் நின்று பேசாம குனிஞ்சபடி வீட்டுக்கு வரணும். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேசுறது பாதுகாப்பு இல்லை. இதுதான் அம்மா சிறு வயதில் அடிக்கடி சொல்லும் வசனம். என் அம்மா இந்த வகை என்றால் என் பக்கத்து வீட்டு அக்காவோ மூணாவது சந்து பூச்சாண்டி சாக்கு மாட்டிக்கிட்டு வர்றான் பாரு உன்னை தூக்க என்று சொல்லித்தான் குழந்தைக்கு சாப்பாடை ஊட்டுவார். இப்படி அந்நியர்களை பூச்சாண்டிகளாகவும் கடத்த வருபவர்களாகவும் மனதில் விதைத்ததால் அந்நியமானவர் திடீரென நிறுத்தி வழி கேட்டால் கூட சுற்றி முற்றி பார்த்துவிட்டு அங்கிருந்து தெரித்து ஓடிவிடுவதே என என் வழக்கம். ஆனால் முன்பின் தெரியாதவர்களும் மனிதர்கள்தான். அறிமுகமில்லாதவர்களின் மனதும் அன்பால் கட்டமைக்கப்பட்டதுதான். தெரியாதவர்கள்தான் நண்பர்களாக மாறுவார்கள். வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அறிவு வளர்ச்சிக்கு துணை நிற்பார்கள். வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு ஆரம்பமாக இருப்பார்கள் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தது சென்னைதான். எங்கள் கிராமத்திலிருந்து சென்னை வந்த புதிதில் ஓடும் கால்களையும் பறக்கும் பைக்குகளையும் பார்த்து மிரண்டு நடுரோட்டில் நின்றதுண்டு. அப்போதெல்லாம் முன்பின் தெரியாத கால்கள் எனக்கு முன்னே நிழலாய் நடந்து செல்லும். அந்த நிழல் என்னை கடக்கும் முன் என் கால்களும் ஓட்டமெடுத்து சாலையை கடக்கும். ஒருமுறை போரூர் செல்ல வேண்டிய கட்டாயம். எந்த பேருந்து போரூர் செல்லும், எங்கு இறங்க வேண்டும் என்பதெல்லாம் தெரியாமல் ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறி இறங்கினேன். இப்படிப்பட்ட சென்னையில் எப்படி வாழப்போறோம் என அழுகை முட்டிக்கொண்டு வந்த நேரம் ஒரு குரல் எங்கம்மா போகணும் என்றது. திரும்பி பார்க்க பயந்தபடி தயங்கிக் கொண்டே நின்றேன். என் முன்னால் வந்து நின்ற அந்த குரலின் சொந்தக்காரர், நானும் போரூர் தாமா போறேன், வா இந்த பஸ் போகும் என்றார். பஸ்ஸில் அவர் பின்னால் ஏறி நான் லேடிஸ் சீட் இருக்கும் பகுதியில் அமர்ந்து கொண்டேன். எனக்கு அருகில் இருந்த அக்காவிடம் இந்த பஸ் எங்க போகுது என கேட்டு அந்த பேருந்து போரூர் செல்வதை உறுதி செய்து கொண்டேன். அன்றைய தினம் பஸ், ஆட்டோ என நான் செல்ல வேண்டிய இடங்களில் எல்லாம் அவர் என் கூடவே பயணித்தார். இறுதியாக ஒரு கடையில் தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுத்துவிட்டு, பார்த்து போமா, இதுதான் நீ கேட்ட இடம் என வழிகாட்டினார். என்னுள் கொஞ்சம் பயம் குறைந்திருந்தது. சிறிது தயக்கத்துடன் நீங்க எங்க சார் போகணும் என்றேன். நீ நின்ன பிராட்வேல தாம்மா எங்க வீடு. உன்னை பார்த்தா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஊரு பேரு தெரியாம பசியோட யாராவது உதவ மாட்டாங்களான்னு இந்த சென்னையில நின்று நடு ரோட்ல அழுத என்ன பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அதான் உன் கூட வந்து வழி காண்பிச்சேன் என்றார். அட, மனுஷங்க இப்படி கூட இருக்காங்களா என அறிமுகமில்லாத மனிதர்கள் மீதான என் பயம் உடைந்த தருணம் அது. ஒருவேளை மூணாவது சந்து பூச்சாண்டி மாமா நேரில் பார்த்திருந்தால் அவரும் இப்படித்தான் வழிகாட்டி இருப்பாரோ என்று யோசித்துக் கொண்டேன். சென்னை வந்த பத்து வருடங்களில் எத்தனையோ முறை அந்த பிராட்வே பஸ் ஸ்டாப்புக்கு சென்று விட்டேன். ஆனால் அதன்பின் அவரை பார்க்க முடியவில்லை. அவரின் மங்கிய முகம் நினைவுக்கு வரும்போதெல்லாம் அவரின் பெயரை கேட்டு இருக்கலாமே என்று வருந்திக் கொள்வேன். இப்போதெல்லாம் ரயில், பேருந்து என எங்கு பயணம் செய்தாலும் என் போனை பையில் வைத்து விடுவேன். என் அருகில் இருப்பவர்களிடம் பேச்சு கொடுப்பதை வழக்கமாக்கி கொண்டுள்ளேன். நமக்கு மட்டுமல்ல, நாமும் யாரோ ஒருவருக்கு வழிகாட்டியாக ஆறுதலாக இருக்க முடியும் தானே. சில நிமிட அன்பும் ஆறுதலும் வழிகாட்டலும் ஒருவரின் வாழ்வில் சின்ன வெளிச்சமாய் இருக்கும் என்றால் அதை கொடுக்கவும் வாங்கவும் ஏன் தயங்க வேண்டும்? என் அலுவலக தோழி அவள் அடிக்கடி அவன் அண்ணன் பெருமையை பேசிக்கொண்டே இருப்பாள். ஒரு நாள் உன் அண்ணனை பார்க்க நானும் வரேன் என்று சொல்ல இருவரும் கிளம்பினோம். எழும்பூர் ரயில் நிலையம் வந்ததும் இங்கதான் அண்ணன் இருப்பாரு என போன் செய்தாள். அடுத்து சில நிமிடங்களில் ஒரு ஆட்டோ வந்து நிற்க, இதுதான் குமார் அண்ணே என அறிமுகம் செய்தாள். தேநீர் பகிர்வுடன் அந்த சந்திப்பு முடிவடைந்தது. அடுத்த நாள் காலையில் அவள் அலுவலகம் வந்ததும், உனக்கும் உங்க அண்ணனுக்கும் சம்பந்தமே இல்லை, அண்ணா படிக்கலையா என்றேன். அதுக்கு அவளோ, குமார் அண்ணே என் கூட பிறந்தவர் அல்ல, சென்னை வந்துதான் பழக்கம். ஒரு நாள் ராத்திரி பத்து மணிக்கு என் பைக் சாவியை தொலைச்சிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியாம பூட்டை உடைக்க அங்கிருந்து ஆட்டோக்காரங்க கிட்ட உதவி கேட்டேன். அப்ப குமார் அண்ணே, பூட்டை உடைக்காதமா, நாளைக்கு டூப்ளிகேட் சாவி வாங்கி போட்டு திறந்துக்கலாம், இப்ப பஸ்ல போயிருன்னு சொன்னாரு. பஸ் ஸ்டாப்புக்கு வழி கேட்டு நடக்க ஆரம்பிச்ச போது எம்மான்னு கூப்பிட்டு பஸ்ஸுக்கு காசு வச்சிருக்கியா, காசு எதுவும் வேணுமான்னு கேட்டாரு. முன்பின் தெரியாத நபரின் அந்த அக்கறை மனிதர்கள் மீதான பார்வை எனக்கு மாத்திருச்சு. ஆட்டோல போயிடலாம்னு தோணவே அண்ணா ஆட்டோ எடுங்கன்னு சொன்னேன். இது ஷேர் ஆட்டோ இல்லம்மா, நூத்தம்பது ரூபாய் ஆகும், எதுக்கு வீணா செலவு பண்ற, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தான். தன்னோட வருமானத்தை பத்தியும் யோசிக்காம என்னை பத்தி யோசிச்சாரு. பரவாயில்லைன்னு நான் சொல்ல ரெண்டு மூணு பூட்டு கடைக்கு கூட்டிட்டு போனாரு. எல்லா பூட்டு கடையும் மூடி இருந்ததால நாளைக்கு காலையில வந்து திறக்கலாமான்னு சொல்லி என்னை வீட்டுல விட்டாரு. எவ்வளவு கட்டாயப்படுத்தியும் காசு வாங்கல. என் நம்பர் நோட் பண்ணிக்கோமா, நாளைக்கு காலையில வந்து சாவி வாங்கி திறந்துக்கலாம், நீ கால் பண்ணுன்னு சொல்லி நம்பர் கொடுத்தாரு. அப்ப என் நம்பரை நான் சொல்ல சிஸ்டர்னு சேவ் பண்ணாரு. நான் அண்ணான்னு சேவ் பண்ணேன். இப்ப வரை என் போனில் அவர் பேர் அப்படித்தான் இருக்கு. அவர் கூட நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன். சென்னை இரவு நேரத்துல எப்படி இருக்கும்னு அவரு தான் எனக்கு காண்பிச்சாரு. வசதியா ஏசி ரூம்ல வாழ்றது வாழ்க்கை இல்லைன்னு வாழ்க்கையின் இன்னொரு பகுதியை இங்குள்ள மக்கள் மூலமா எனக்கு புரிய வச்சாரு. காசு பணம் என எதையும் எதிர்பார்க்காத நல்ல மனுஷன். என் அப்பா தவறிட்டாங்கன்னு எனக்கு ஃபோன் வந்தப்ப எனக்கு சுயநினைவே இல்லை. ஆனா இங்க இருந்து என் கூடவே வந்து ரெண்டு நாள் தங்கி என் குடும்பத்தை அப்படி பார்த்துக்கிட்டாரு. இப்ப எங்க அம்மா அவருக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து பொண்ணு பாக்குறாங்க. இப்ப எனக்கு சென்னையில ஒரு உறவு இருக்கு. குடும்பம் இல்லாத குமாரண்ணனுக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு உதவியில தான் தொடங்குச்சு என்று அவள் சொன்னபோது உண்மையில் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இப்படி தெரியாத நபரிடமிருந்து இக்கட்டான சூழலில் கிடைக்கும் அக்கறை உண்மையில் வரம்தான்.
ஆனால் இதனை எத்தனை பெண்களால் அனுபவித்து விட முடியும்? சிறு வயதில் முன்பின் தெரியாதவர்களை பூச்சாண்டி என சொல்லி வளர்த்ததால் அந்நியர்கள் என்றாலே எனக்கு பயம். எந்த இடத்திலும் என்னால் உரையாடலை முதல் ஆளாக தொடங்க முடியாது. தயக்கம் தடுத்து கொண்டே இருக்கும். இதனால் எத்தனையோ வாய்ப்புகளை தொலைத்திருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் என் வேலைக்கான இன்டர்வியூ வரை அது பிரதிபலித்தது. அந்நியர்களிடம் பேசுவது பாதுகாப்பு இல்லை என சிறு வயதில் சொல்லப்பட்ட ஒன்று அதன் பின் கட்டுப்பாடாக மாறியது. தெரியாத ஆம்பளை கிட்ட ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கா, இவ என்ன பொம்பளை, தெரியாத ஆளு கூட வண்டியில எப்படி வருவ என நீண்டு கொண்டே இருக்கிறது. தெரியாத நபரிடம் என்ன பேச்சு என்ற கேள்வி ஆண் குழந்தைகளுக்கு பத்து வயதிலேயே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் எழுபது வயதில் கூட ஒரு பெண்ணுக்கு தொடர்கிறது. இந்த சமூகத்தில் எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, ஆனால் நல்லவர்களும் இருக்கத்தானே செய்கிறார்கள். தலை குனிந்து நடக்கும் பெண்கள் சமூக தேடலை தொலைத்து விடுகிறார்களே. முன்பின் அறிமுகம் இல்லாத நபரிடம் பேசக்கூடாது என்பது பாதுகாப்பிற்குத்தான். ஆனால் பாதுகாப்பு என்று வரையறுக்கப்பட்ட அனைத்தும் ஒரு விதமான கி வேலியாகவே இருக்கிறது. பாதுகாப்பு பயமாக மாறுவதே இங்கிருக்கும் சிக்கல். ஒரு பெண் தலை குனிந்து செல்வதை விட தலை நிமிர்ந்து எல்லா சூழலையும் எல்லா தரப்பட்ட மனிதர்களையும் எளிதாக கையாள முடியும் என்பதே அவளுக்கு இங்கு தேவையாக இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் திருப்புமுனையாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நிமிடம் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்நியர்களின் அறிமுகம் நிச்சயம் புது வாழ்க்கை பாடமாக மாறும். ஆனால் பாதுகாப்பும் முக்கியம். தவறானவர்களை இனம் காண கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர எல்லாரும் தவறானவர்கள் என ஒதுங்குவதில் நியாயமில்லை. ஆணோ பெண்ணோ அறிமுகமில்லாத மனிதர்கள் அயோக்கியர்கள் என்பதை மாற்றி சூழலை கையாள கற்றுக்கொள்வோம். தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் போது எல்லோரும் இங்கு ஆசான்கள் தான். புது வாழ்க்கை பாடத்துடன் அவளின் சிறகுகள் இன்னும் வேகமாக பறக்கட்டும்.